வணக்கம். உறக்கம் குறித்து நான் போடுற மூணாவது காணொளி இது. நம்ம உடல் உறுப்பில் வந்து ஒரு கடிகாரமே இயங்கிட்டுருக்கு. 2 மணி நேரம் ஷிஃப்ட்டுக்கு ஒரு வாட்டி இந்த உடல் உறுப்புக்கெல்லாம் தங்களோட பணிகளை மாற்றிக்குவாங்க. அதாவது ஒரு ஒரு உறுப்பும் 2 மணி நேரம் 2 மணி நேரம் வேலை செய்யும். 2 மணி நேரம் வேலை செஞ்சு முடிச்சோன்னா அடுத்த உறுப்பு வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதில் வந்து இரவு, இப்போ நம்ம உறக்கத்தை பற்றி பார்க்க போகிறதுனால இரவு 11 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் உறக்கம் வந்து மிகவும் அத்தியாவசியமானது. அது ஏங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா இரவு 11லேருந்து 3 மணி வரைக்கும் வந்து 4 மணி நேரம் வருது. அந்த 4 மணி நேரத்தில் வந்து 2 உறுப்புகள் வேலை செய்யும். 2 மணி நேரம் 2 மணி நேரம்ன்ட்டு. அதில் வந்து 11 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் வேலை செய்கிற உறுப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா கேல் பிளாடர், பித்தப்பை. 1 மணிலேருந்து 3 மணிலேருந்து வேலை செய்கிற உறுப்பு பார்த்திங்கன்னா லிவர், கல்லீரல். இந்த ரெண்டுமே வந்து நம்ம உடலுக்கு மிகவும் அத்தியாவசியமான உறுப்புகள். அதுலேயும் வந்து இந்த கல்லீரல் 1 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் வேலை செய்கிற உறுப்பு வந்து மிகவும் மிக அத்தியாவசியமான உறுப்பு. நம்ம உடலில் வந்து ஆற்றலை சேமித்து தேவைப்படும் போது செலவழிக்கும் நிர்வாகியாக இந்த கல்லீரல் தான் இருக்குது. கழிவுகளை வெளியேற்ற உறுப்பும் வந்து இந்த கல்லீரல் தான். இப்போ நம்ம புகைப்பிடித்து, மது அருந்துதல் இதெல்லாம் வந்து நம்ம கல்லீரலை தான் பாதிக்கும். இது மட்டும் இல்லை, அசைவ உணவு, எண்ணெய், இனிப்பு இதெல்லாம் வந்து நம்ம அதிகமாக சாப்பிட்டோன்னா இந்த கல்லீரலின் வேலை பளு வந்து பல மடங்கு அதிகமாயிரும். அதனால் என்ன ஆகும்னா அந்த கழிவுகள் வெளியேற முடியாமல் உப்பு கொழுப்பெல்லாம் வந்து இந்த கல்லீரலில் படிய ஆரம்பிச்சிரும். இப்போ உள்ளுறுப்பு வந்து நமக்கு கல்லீரல்னால் வெளியுறுப்பு வந்து அதுக்குரிய வெளியுறுப்பு வந்து கண். அப்போ என்ன ஆகும்னா கல்லீரல் பாதிக்க பாதிக்க கண்ணும் வந்து பாதிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் கண் ஆரோக்கியம் கெட்டுருச்சுனாலே நம்ம கல்லீரல் ஆரோக்கியமும் கெடுது அப்படின்னு அர்த்தம். அதனால் கண் நல்லா இருக்கணும்னா நம்ம கல்லீரலையும் வந்து ஆரோக்கியமாக வச்சுருக்கணும். அப்போ தான் இந்த மஞ்சக்கோமாலை இந்த மாதிரி வியாதிகள்லாம் வந்து வராமல் இருக்கும். முழு இயற்கை உணவுக்கு மாறினோன்னா நம்மளுடைய கல்லீரலும் சரி கண்ணும் சரி நல்லாயிருக்கும். நல்ல உறக்கம், ஆழ்ந்த உறக்கமும் வரும். அதனால் எப்போவுமே 11 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் நம்ம நல்லா தூங்கி ஓய்வு எடுக்கணும். 11 மணிக்கு நமக்கு ஆழ்ந்த உறக்கம் வரணும்னா நம்ம 10 மணிக்கே உறங்க சென்றால்தான் வந்து மனதின் அலைசூழல் வந்து, அதாவது எண்ணங்களின் எண்ணிக்கை வந்து கம்மியாகி நம்ம 11 மணிக்கு நல்லா ஆழ்ந்து உறங்க ஆரம்பிப்போம். இன்னொன்று, நம்ம படுக்கிற படுக்கை வந்து நம்ம வந்து பாயில் படுக்கிறது தான் நல்லது. இந்த பெட்டிலலாம் படுக்கிறது ரொம்ப கெடுதலான விஷயம். இப்போ முதியவர்கள்லாம் வந்து தரையில் வந்து படுக்க முடியாமல் கால்களை வளைக்க முடியாமல் இருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணலான்னா கட்டிலில் வந்து பாய் விரித்து, அதுவும் இந்த இரும்பு கட்டிலாக இருந்தால் அந்த குளிர்ச்சி நம்ம உடம்பை தாக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு பாய்க்கு 2 பாய் கூட விரிச்சிக்கலாம். அது மேலே ஒரு பருத்தியிலான படுக்கை விரிப்பு பெட்ஷீட்டை பயன்படுத்தி அதுக்கு மேலே படுத்துக்கிட்டோன்னா தான் வந்து நல்லது. அதே மாதிரி தரையிலையும் வந்து படுக்க முடிகிறவங்க தரையில் படுக்கலாம், அதுதான் நல்லது. நமக்கு இடமும் மிச்சமாகும். ஏன்னா நம்ம பகலில் வந்து பாயினா சுருட்டி வச்சிடலாம். அப்போ அந்த ரூம்குள்ளே வந்து நமக்கு நிறைய இடம் இருக்கும் நமக்கு புழங்குறதுக்கு. ஆனால் இப்போ டைல்ஸ் மாதிரி தரை இருக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். அப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா 2 பாய் விரித்து அதுக்கு மேலே பெட்ஷீட் விரிச்சிட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம படுத்துக்கலாம். இதனால் என்னென்னா நம்மளுடைய முதுகெலும்பு வந்து நேராக இருக்கும்.
பெட்டுனா வந்து நம்மளோட முதுகெலும்பு வளையும், அதனால் நமக்கு முதுகு வலி போன்ற பிரச்சனைகள் வரும். ஆனால் இந்த மாதிரி பாய் விரித்து நம்ம சமதரையில் படுக்கிறதுனால நம்மளோட முதுகெலும்பு வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும். அதனால் என்னென்னா நமக்கு நுரையீரலுக்கு நிறைய காற்று போய் மூளை வரைக்கும் நமக்கு ரத்த ஓட்டம், காந்தோட்டம், வெப்ப ஓட்டம், மின்னோட்டம் எல்லாமே நல்லா கிடைக்கும். இதனால் உடல், மனம், ஆன்மா எல்லாமே புத்துணர்வு பெறும். அதே மாதிரி தலையணைக்கு வந்து நம்ம இந்த தேங்காய் நாரை வந்து சேர்த்து வச்சு வீட்டில் உபயோகிக்கிற தேங்காயில் வர தேங்காய் நாரை சேர்த்து வச்சு தலையணையாக பயன்படுத்தலாம். அதையே வந்து நம்ம உட்கார இருக்கையாகவும் பயன்படுத்தலாம். இதனால் வந்து நமக்கு குளிர்ச்சி கிடைக்கும் உடம்புக்கு. இந்த தேங்காய் நாரை வந்து நம்ம நாள் பட வந்து மாற்றிக்கலாம், இல்லாட்டி வெயிலில் உலர வச்சு திருப்பி மீண்டும் மீண்டும் வந்து அதை வந்து தலையணையாகவும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி நல்ல உறக்கம் வரணும்னா காலை மாலை குளிர்ந்த தண்ணீரில் குளிக்கணும். பகலில் வந்து உறங்கக்கூடாது. பகலில் உறங்காமல் முழிச்சிருந்தால் தான் நம்ம உடலில் வந்து சுத்த உஷ்ணம் இருக்கும். அதே மாதிரி பகலில் வந்து நமக்கு ஓய்வு எடுக்கணும்னா நாற்காலியில் சாஞ்சு கண்ணை மூடி புருவ மத்தியத்தில் நம்மளுடைய எண்ணத்தை வச்சு ஓய்வு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அளவாக சாப்பிட்டோன்னா வந்து நமக்கு தூக்கம் வராது பகலில். உண்ட மயக்கம் தொண்டருக்கும் உண்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த உண்ட மயக்கம் வந்து தொண்டருக்கு எப்போ வரும்னா சமைத்த உணவு சாப்பிட்டா தான் வரும். அதனால் நம்ம இயற்கை உணவு சாப்பிட்டோன்னா பகலில் விழித்திருந்து இரவில் ஆழ்ந்து உறங்கலாம். ஸ்மால் ஃப்ரீக்வெண்ட் மீல்ஸுன்னு சொல்லுவாங்க. அதாவது அடிக்கடி அளவாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றது. அந்த மாதிரி சாப்பிட்டாலும் நம்ம நல்லா விழிப்புணர்வோடு இருக்கலாம். பகலில் வாய்ப்பு இருந்தால் நம்ம தியானமும் செய்யலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம தூங்கும்போது இடது பக்கம் இடது கை கீழே வர மாதிரி தான் தூங்கணும். நிறைய ஆற்றல் உடலில் இருக்கிறவங்களால தான் வந்து இந்த மாதிரி இடது கை கீழே வர மாதிரி இடது பக்கம் திரும்பி தூங்க முடியும். குப்புறப்படுத்து தூங்குறவங்க பார்த்திங்கன்னா பொதுவாக பய உணர்வு அதிகம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அதேமாதிரி வலது பக்கம் திரும்பி நம்ம வலது கை கீழே இருக்க மாதிரி படுத்தோன்னா கெட்ட கனவுகள், எண்ணங்கள் மாறுதல்கள் இந்த மாதிரிலாம் வர்றதை வந்து நானே உணர்ந்திருக்கேன். அதே மாதிரி மனசூழல், மன அலைச்சூழல் வந்து அதிகமாகும். மனதின் ஓட்டம், எண்ண ஓட்டம் எல்லாம் அதிகமாகும். அதுவும் எதிர்மறை எண்ண ஓட்டங்கள் தான் அதிகமாகும் வலது பக்கம் படுக்கும்போது. அதனால் எப்போவுமே 5 மணி நேரத்துக்கு மேலே தூங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து என்ன பண்ணலான்னா, சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு சூரிய உதயத்திற்கு முன் வந்து எவ்வளோ நேரம் வேணாலும் தூங்கிக்கலாம். அப்புறம் போக போக விழிப்புணர்வு வரும்போது 4லேருந்து 6 மணி நேரம் தூங்கினா போதும் அப்படிங்கிற நிலைக்கு வந்துடலாம். இப்போ வந்து இந்த இடது பக்கம் படுத்து தூங்கணுங்கிறது வந்து ரொம்ப முக்கியம்னு நான் ஏன் சொன்னேன்னா, நம்மளுடைய எண்ண ஓட்டம், நம்மளுடைய இதயத்தின் ஆரோக்கியம், நம்மளோட மூச்சு, வலது மூக்கில் மூச்சு போகிறது, நம்மளோட நரம்பின் ஆரோக்கியம், நம்மளுடைய முதுகெலும்பின் அமைப்பு, நம்மளுடைய ஆற்றல் ஓட்டம் இத்தனையும் வந்து நம்ம இடது பக்கம் தூங்கி படுக்கிறதுனால வந்து நமக்கு சரியான முறையில் நடக்கும். அப்போ இத்தனை விஷயங்கள் வந்து நம்ம இடது பக்கம் படுக்கிறதுனால சரியான முறையில் நடக்குதுங்கிறதுனால நம்ம இந்த பொசிஷனை வந்து மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இதுக்கு வந்து நம்ம பிரம்மச்சரியம் கடைப்பிடிச்சாதான் வந்து இதே இடது பக்கம் தூங்கி நம்ம உறக்க ஓய்வு எல்லாமே எடுக்க முடியும்.
நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் சோர்வாக இருக்கும்போது உங்களால் இந்த பொசிஷனில் படுக்க முடியாது. ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் வலது பக்கம் திரும்பி இல்லாட்டி மல்லாந்து படுத்துருவீங்க. ஆனால் வலது பக்கமோ குப்புறமோ படுக்கிறது வந்து சுத்தமாக ஆகாது. கொஞ்ச நேரம் சோர்வாக இருந்தால் கொஞ்ச நேரம் வேணால் மல்லாந்து படுத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் வந்து நம்ம இடது பக்கம் திரும்பி படுத்துடணும். இடது பக்கம் திரும்பி படுக்கிறதுக்கு வந்து நரம்புகள் வீக்காக இருக்கிறவங்களுக்கு முதல்ல கஷ்டமாக தான் இருக்கும். ஆனாலும் இடது பக்கம் திரும்பி அவங்களே வலுக்கட்டாயப்படுத்தி படுத்தி பழக்கப்படுத்திக்கிட்டாங்கன்னா நாலாவட்டத்தில் வந்து அவங்களுக்கு இடது பக்கத்தில் திரும்பி படுக்கிறது வந்து பழக்கமாயிடும். இந்த இடது பக்கம் திரும்பி படுக்கிறதுக்கு வந்து நம்ம உடலில் இருக்க ஆற்றலை தான் அதிகப்படுத்தணும். அதுக்கு இயற்கை உணவு, இயற்கை வாழ்வியல், தூய காற்று, மௌனம், தியானம், பிரம்மச்சரியம், சூரிய ஒளி குளியல், நல்லாரோடு நட்பு, இந்த மாதிரி இருந்தோன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காகவே இந்த இடது பக்கம் படுத்து நம்மளால் உறங்க முடியும். நல்ல இயற்கை உணவும் அதன் மூலம் அமையும் நல்ல உறக்கமும் ஓய்வும் ஆரோக்கியமான உடலுக்கு அஸ்திவாரம். இந்த உறக்கம் குறித்து வந்து நான் ஏற்கனவே 3 காணொளி போட்டிருக்கேன். அந்த 3 காணொலியோட லிங்க்கும் வந்து நான் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணுறேன். பார்த்து பயன்படுத்திக்குங்க. நன்றி, வணக்கம்.